ஃபவுண்டர் ஆஃப் டிடிஎன்ஏ ஏதோ இதில் நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும். மற்றது அவரும் டிடிஎன்ஏ என்று சொல்லி ஏதோ டிடிஎன்ஏன்றது ஏதோ உலக ஐநா சபையில் டிடிஎன்ஏண்டா உடனே விளங்குற மாதிரி ஒரு பெரிய பிராண்ட் மாதிரி டிடிஎன் டிடிஎன்ஏண்டா என்னன்னு டிடிஎன்ஏல இருக்கிறாங்களுக்கே தெரியுமான்னு கேட்டால் டக்குண்டு அந்த கடிதத்தில் கையெழுத்து வச்ச ஆட்கள் கையெழுத்து வைத்த விதம், கையெழுத்து வைத்த முறையை பார்க்கல ஒரு ஒரு அன்ப்ரொஃபஷனலான ஒரு கடிதம் மாதிரி இருந்தது. அந்த நூற்றி பதினைந்து அமைப்புகளும் அதுல சில பேர் வந்து பயப்படி போல இருக்கு, தங்களோட பேரை வெளியில சொல்ல வேணாம்னு சொல்லியிருக்கிறேன். அப்ப அந்த பேர்களை போடாம நீங்கள் நூற்றி பதினஞ்சு அமைப்புகள் கையெழுத்து வச்சது என்று சொல்லி நீங்கள் அதை சொல்லும் கொண்டு அவர் அதுல இன்றைய வீடியோல வந்து நாங்கள் ஒரு முக்கியமான விஷயம் காய்க்க போறோம். இந்த கஜேந்திரகுமார் அவர்கள் அவர்களுடைய தலைமையில தமிழ் தேசிய பேரவை ஐநா சபைக்கு அனுப்பின கடிதம் தொடர்பாக அதில் இருக்கிற குளறுபடிகள், அதில் இருக்கிற பிரச்சனைகள் தொடர்பாக இன்றைக்கு நாங்கள் வீடியோல பார்க்க போறோம். கஜேந்திரகுமார் அவர்கள் ஏற்கனவே அறிவித்தது போன்று நேற்றைய தினம் பாராளுமன்றத்தில் ஒரு சிறப்பான உரை ஒன்று ஆற்றியிருந்தவர். அவருடைய ஃபேஸ்புக் பக்கத்தில் அது பதியப்பட்டிருக்கிறது, அதை நீங்கள் போய் பார்க்கலாம். இந்த செம்மணி மனித புதைகுழிகள் தொடர்பாகவும் அதனுடைய நீதி விசாரணைகள் தொடர்பாகவும் அந்த அடையாளம் காட்டுதல் உள்ள அதில் உள்ள கோளாறுகள், அதில் உள்ள நீதி அமைச்சினுடைய நீதி அமைச்சினுடைய தலையீடுகள் தொடர்பாகவும் சுதந்திரத்தன்மையற்ற ஒரு விசாரணை நடைபெறுவது போன்ற ஒரு பிம்பங்களை பற்றி மிகச் சிறப்பாக பாராளுமன்றத்தில் ஒரு உரையினை ஆற்றியிருந்தார். எனவே அது சரியான விடயமாக இருந்தது. ஆனால் ஐநா சபைக்கு எழுதிய கடிதத்தில் அந்த கண்டென்ட்டை பற்றி நாங்கள் கதைக்க விரும்பல. அந்த கண்டெக்ஸ்டை பற்றி நாங்கள் கதைக்கிறதை விட அது அது தொடர்பான எக்ஸ்பர்ட்ஸை கூட்டிக்கிட்டு வந்து கதைக்கிறதுல நாங்கள் தயாராக இருக்கிறோம். அது வெகு விரைவில் பூவன் மீடியாவில் அதை பற்றி நாங்கள் தொடர்ந்து விரிந்து பேசலாம். அந்த ஐநா சபைக்கு எழுதிய கடிதத்தினுடைய முக்கியத்துவம், அதில் இருக்கிற கண்டென்ட்டினுடைய முக்கியத்துவம் பற்றியெல்லாம் நாங்கள் பின்னர் தெளிவாக அதுக்கு தேவையான ஆடியன்ஸுக்கு கதைச்சு கொள்ளலாம். ஆனால் இந்த அந்த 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 கடிதத்தை பொறுத்த வரைக்கும் அந்த கடிதத்தை ஊடகங்களுக்கு அவர் அனுப்பி வச்சிருந்தார். நேற்று முன்தினம் அந்த கடிதத்தை ஊடகங்களுக்கு அனுப்பி வச்சிருந்தார். அந்த கடிதத்தை பார்த்த உடனேயே அந்த கடிதத்தினுடைய என்ன சொல்றது, ஒரு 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 ஐநா சபைக்கு எழுதுகிற கடிதம், பரபரப்பான கடிதம். அந்த கடிதம் தான் முக்கியமான கடிதம்னா அந்த கடிதத்தை சுத்தின அரசியலே ஒரு பத்து பதினஞ்சு நாளுக்கு ஓடிக்கொண்டிருந்தது. அந்த கடிதத்துல கையெழுத்து வச்ச ஆட்கள் கையெழுத்து வைத்த விதம், கையெழுத்து வைத்த முறையை பார்க்கல ஒரு ஒரு அன்ப்ரொஃபஷனலான ஒரு கடிதம் மாதிரி இருந்தது. நான் கண்டென்ட்டை பற்றி கதைக்கல, அந்த கடிதத்தினுடைய வடிவமைப்பை பற்றி மட்டும் கதைச்சு கொண்டிருக்கிறேன். அப்ப அதுல பல அரசியல் தலைவர்கள் கையெழுத்து வச்சிருக்கிறார்கள். சின்ன உதாரணத்துக்காக இதை நான் சொல்றேன். திரு சித்தார்த்தன் ஐயா அல்லது சுரேஷ் பிரேமச்சந்திரன் அவர்களெல்லாம் கையெழுத்து வைக்கல, பிரேமச்சந்திரன் அவர்கள் கையெழுத்து வச்சுட்டு கீழே நம்ம founder of co founder of D T N A ஏதோ இதை நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும். மற்றது அவரும் டிடிஎன்ஏ என்று சொல்லி ஏதோ டிடிஎன்ஏன்றது ஏதோ உலக ஐநா சபையில டிடிஎன்ஏண்டா உடனே விளங்குற மாதிரி ஒரு பெரிய பிராண்ட் மாதிரி டிடிஎன் டிடிஎன்ஏண்டா என்னன்னு டிடிஎன்ஏல இருக்கிறாங்களுக்கே தெரியுமான்னு கேட்டால் டக்குண்டு டிடிஎன்ஏண்டா என்ன, டெமோக்ராட்டிக் தமிழ் நேஷனல் அலையன்ஸ்ன்றது டக்குன்னு தெரியாது. சங்கு சின்னம் அது ஏற்கனவே குத்து விளக்குல இருந்து சங்கம் மாத்தினதே பெரிய கதை அது. அப்ப அது ஒரு பெரிய பிராண்ட் அண்டு டிடிஎன்ஏ இபிஆர்எல்எஃப் அந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் ஐநா சபையில இந்த கடிதத்தை வாசிக்கிற ஆளுக்கு இது என்ன இது என்ற மாதிரி தான் இருந்தது. இப்போ ஒருத்தர் கையெழுத்து வைக்கிறார், அவர் ஒரு மக்கள் பிரதிநிதி, மக்கள் பிரதிநிதிகள் இல்லையாவ உண்மையில செல்வம் அடைக்கலனார் மட்டும்தான் அதுல மக்கள் பிரதிநிதி. ஏன்னா அவர்கள் எல்லாம் அரசியல் பிரதிநிதிகள் என்ற விதத்துல அரசியல் கட்சிகளுடைய பிரதிநிதிகள் வந்து நான் கையெழுத்த வேண்டும். அப்ப அதுல அவர்களுடைய ஒரு ஒரு பிராங்க், சரி பிராங்க் தான் வேணாம், ஒரு தெளிவூட்டலாவது இருக்க வேணும். அதுல கையெழுத்து வைக்கல சும்மா சாதாரணமா பள்ளிக்கூடத்துல போடுற கடிதத்திலேயே அவற்றை பேர் டைப் பண்ணப்பட்டிருக்கும், அதுக்கு பக்கத்துல கையெழுத்து வச்சிருந்தா அழகா இருந்திருக்கும் அந்த கடிதத்தை பார்க்கல. உதாரணத்துக்கு திரு கஜேந்திரகுமார் பாராளுமன்ற உறுப்பினர், தமிழ் தேசிய மக்கள் முன்னணி அல்லது அகில இலங்கை தமிழ் காங்கிரஸ் யாழ்ப்பாண மாவட்டம் என்று போட்டிருந்தால் அது அழகாக இருக்கும். அதே மாதிரி இங்கால பொன் ஐங்கரநேசன் தமிழ் தேசிய பசுமை இயக்கம் யாழ்ப்பாணம் அப்படி இப்படி இப்படி போட்டு அந்த கட்சி அதனுடைய அமைப்புகளுடைய பேரை போட்டு அதில் கையெழுத்து வாங்கியிருந்தால் அது பார்க்கறதுக்கு ஒரு ப்ரொஃபஷனலாக இருந்திருக்கும். இது வந்து குப்பையாக தான் இருந்தது. பாய் ஓப்பனாக சொல்ல போனால் இந்த கடிதத்தை பாய்க்கு நான் எவ்வளோ குப்பையாக இருக்கின்ற மாதிரி தான் எங்களுக்கு இருந்தது. சில வேளைகளில் ஐநா சபை இதை ஏற்றுக்கொள்ளலாம், ஆனால் அனுப்பேக்கில் ஒரு ஒரு சின்ன ஒரு கிளாக் கொண்டை வச்சு அழகாக வடிவமைச்சிருக்கலாம்ன்றது எங்களுடைய கருத்து. அதில் ஆக ஆக அடிமட்டமாக இருந்தது வந்து திரு சந்திரகுமாரோட கையெழுத்து. அதை வந்து வேற எங்கேயோ வெட்டி அப்படியே கொண்டு வந்து ஒட்டி கிடக்கு. அதெல்லாம் சாதாரணமான இப்போ இருக்கிற ஏஐ டூல்ஸ் மூலமாக சிம்பிளாக அதை ரிமூவ் பண்ணலாம். அந்த பேக்ரவுண்டுகளை ஈஸியாக ஃப்ரீயாகவே ரிமூவ் பண்ணலாம். அஞ்சு டாலர் கூட கட்ட தேவையில்லை, ஃபோட்டோஷாப்லேருந்து மினக்கட்ட தேவையில்லை, ஈஸியாக அதை ரிமூவ் பண்ணி வைக்கலாம். அதெல்லாம் சரியான அன்ப்ரொஃபஷனல் வேயா. அந்த சில வேளைகளில் சந்திரகுமார் வந்து அதில் தனியாக தெரியணும், அவர் ஓட்டப்பட்டவர் என்று அதில் ஒரு குறியீடு இருக்கோ தெரியாது. இந்த ஃபில்ம் மேக்கர்ஸ் காட்டுற மாதிரி இதில் ஒரு குறியீடு இருக்கு, நீங்கள் அதை புரிஞ்சு கொள்ளையில அவர் வந்து ஒட்டி நிற்கிறார், அவர் வந்து இதா இல்லை வடிவ இணைய இல்லைன்னா அவர் ஒட்டித்தான் நிற்கிறார்ன்ற ஒரு சர்வதேச குறியீடாக கூட அதில் இருக்கலாம். ஏன்னா பூகோள அரசியலை பொறுத்த வரைக்கும் இந்த மாதிரியான குறியீடுகளை வந்து நீங்கள் காட்சிப்படுத்துறது சில வேளைகள் அது குறியீடுன்ற விதத்தில் அது சரியாக இருக்கலாம். அப்படி இல்லை என்று சொன்னால் நீங்கள் அதை இது பண்ணிக்கலாம். அதுக்கு பிறகு அந்த மீடியாக்களுக்கு ஒரு குழு ஒன்று இருக்கு. கஜேந்திரகுமார் அவர்கள் ஒரு குழு வச்சிருக்கிறார். அந்த குழுவில் நேற்றைய தினத்துக்கு முன்தினம் போட்டிருந்தார். அந்த நூற்றி பதினைந்து அமைப்புகள் பேர் அந்த கடிதத்தில் இருந்தது. அந்த நூற்றி பதினைந்து அமைப்புகளும் அதுல சில பேர் வந்து பயப்படி போல இருக்கு, தங்களோட பேரை வெளியில சொல்ல வேணாம் என்று சொல்லியிருக்கிறேன். அப்ப அந்த பேர்களை போடாம நீங்கள் நூற்றி பதினஞ்சு அமைப்புகள் கையெழுத்து வச்சது என்று சொல்லி நீங்கள் அதை சொல்லும் கொண்டு அவர் அதுல மெசேஜ் பண்ணியிருந்தார், வாய்ஸ் மெசேஜ் ஒன்று போட்டிருந்தார். அது நல்ல விஷயம். ஆனால் நேற்று பேப்பரை நாங்கள் வாசிக்கல பெரிய ஒரு அதிர்ச்சி ஒன்று இருந்தது. அதில் ஜஃப்னா பிரஸ் கிளப் என்று சொல்லப்படக்கூடிய ஊடக மையம் வந்து ஒரு அறிக்கை ஒன்றை விடுத்திருந்தார்கள். அதில் வந்து ஊடக மையத்தில் எந்த ஒரு அனுமதியும் இல்லாமல் அவர்களுடைய பெயர் அதில் பயன்படுத்தப்பட்டிருக்கிறது என்று சொல்லி அவர்கள் கடுமையாக சாடி இருந்தார்கள். வயிறு வளர்க்கும் அரசியலுக்கு நாங்கள் துணை போக போவதில்லை அப்படி இப்படின்னு சொல்லி பெரிய ஒரு அறிக்கையாக அது அமைஞ்சிருந்தது. அதை நீங்கள் இதில் பார்த்துக்கொள்ளலாம். அந்த அறிக்கையில் அவர்கள் தெளிவாக குறிப்பிட்டிருந்தார்கள், அந்த குறித்த ஐநா சபைக்கு அனுப்பப்பட்ட கடிதத்துக்கும் ஊடக மையத்துக்கும் இந்த சம்பந்தமும் இல்லையா. அப்ப இவர் என்னண்டா வாய்ஸ் மெசேஜில் கயந்திரோமர் அவர்கள் சொல்றார், சில அமைப்புகள் தங்களோட பேரை சொல்ல வேணாம்னு சொல்லினோம், அதுல வந்து சின்ன பயப்படினோம் அப்படி இப்படின்னு சொல்றார். இவங்க என்னண்டா தங்கள்கிட்ட அதை அறிவிக்கவே இல்லையா. அப்ப நான் அந்த நூற்றி பதினஞ்சு அமைப்புலேயும் ஒரு ஒரு நாலஞ்சு அமைப்பு அடிச்சு கேட்டு பார்த்தேன், இப்படி உங்கள்கிட்ட இந்த இதுல உங்களோட பேர் இருக்குது, ஆனா உங்களோட கையொப்பம் இடப்படையில உங்களோட பேர்கள் மட்டும் அந்த கடிதத்துல இருக்கு, நீங்கள் அதுக்கு ஒப்புதல் அளித்தீங்களாண்டா இல்லை. எந்த அமைப்பும் நான் கேட்ட அமைப்புகள் யார்கிட்டையுமே அந்த ஒப்புதல் எழுத்து மூலமாக வாங்கப்படவில்லை. வாய்மொழி மூலமாக கிடைக்கப்பட்டதா இல்லையா தெரியல, எழுத்து மூலமான ஒப்புதல்கள் அந்த அமைப்புகளால் வழங்கப்படவில்லை. இப்ப இங்க ஒரு ஒரு முக்கியமான கேள்வி வருது. ஒரு நூற்றி பதினைந்து அமைப்புகள், நூற்றி பதினைந்து அமைப்புகளும் சார்பாகவும் ஒருவர் இருவர் பிரதிநிதிகளாக அழைத்து இது ஒரு முக்கியமான கடிதம் என்று சொல்றீங்க. ஐநா சபைக்கு அனுப்புற கடிதம், இந்த கடிதத்துல தான் எல்லாம், இந்த கடிதத்துக்கு சுமந்திரன் கையெழுத்து வைக்கல, இந்த கடிதத்தை தமிழரசு கட்சி புறக்கணிச்சுட்டு ஊடகங்கள்ல வந்து நாங்கள் கத்துறோம், ஊடகங்கள்ல வந்து நாங்கள் கேட்கிறோம், இது எங்களுக்கு ஆதரவுக்கு வாங்க வாங்க வாங்கன்னு கேட்கிறோம். இந்த நூற்றி பதினஞ்சு அமைப்பின் பேரை நீங்க போடுறீங்களா, அவர்கள் எல்லாத்தையும் கூப்பிட்டு ஒரு மீட்டிங் ஒன்று போட்டு இதுதான் இந்த கடிதம், இந்த கடிதத்துல இந்தந்த அம்சங்கள் இருக்குது, இந்தந்த விஷயங்கள் இந்த நாங்கள் கடிதத்தில் அனுப்ப போறோம், உங்களோட அமைப்பின் ஆதரவு எங்களுக்கு தேவை, நீங்கள் அதில் ஒப்பமிடுங்கன்னு சொல்லி அவர்களுடைய ஒப்பத்தையும் வாங்கியிருக்கலாம் தானே. என்ன மூன்று பக்க கடிதம் நூற்றி பதினஞ்சு பேர்ட்ட கையெழுத்து வச்சா நான்கு பக்க கடிதமாக மாறும். அரசியல் தலைவர்களோட ஒப்பம் மட்டும் இருக்கணும், இவர்களுடைய ஒப்பம் இருக்க தேவையில்லை. இப்போ பாதுகாப்பு காரணங்களுக்காக நாங்கள் அவற்றை ஒப்பம் வேண்டியில்லைன்றது ஒரு சின்ன பிள்ளைத்தனமான கதையாக இருக்குது. நாங்கள் கேட்குறதே நீதி கோரி, அதில் பிறகு பாதுகாப்புக்கு பயந்தாக்கள்ன்றது சாத்தியம் இல்லை. அப்போ அது அது ஒரு சப்ப கட்டு. அப்படி பயந்தா பயந்துட்டு போகட்டும். நூற்றி பதினஞ்சு அமைப்பு கட்டாயம் இருக்கணும் இல்லை, அதில் ஐம்பது அமைப்பு கூட இருக்கலாம். இல்லாட்டிக்கு சும்மா அடையாளமா ஒரு நூற்றி பதினஞ்சு அமைப்பை போட்டுட்டு நூற்றி பதினஞ்சுல அப்படி அடையாளமா போடுறோன்னா ஆயிரம் அமைப்புன்ற பேர் நான் தருவேன் சும்மா போடுறது. அதை போட்டு இவர்களும் அதை அனுப்பினார்கள் என்று அனுப்புறது வந்து எந்த அளவு தூரத்துக்கு ஒரு அறவான விஷயமா இருக்கும்ன்றது தெரியவில்லை. விளங்குகிறது, இதுல பிரச்சனை இருக்கு, இதுல கஷ்டம் இருக்கு, இதுல சிக்கல் இருக்கு, ஆக்களை இணைக்கிறதுல கஷ்டம் இருக்கு, எல்லாம் இருக்கு. அப்படி கஷ்டம் இருக்கு, கஷ்டப்பட்டா தான் அரசியல் செய்யலாம். அப்படி கஷ்டப்படும் அப்படிப்பட்ட கட்டமைப்புகளை பார்த்த இனம் தானே நாங்கள். அந்த மாதிரியான கட்டமைப்பை உருவாக்குறன்றது அவ்வளவு கஷ்டம் இல்லை. இதுக்கெல்லாம் கிராஸ் ரூட்ல வேலை செய்து கிராஸ் ரூட் கட்டமைப்புகளோட இணைஞ்சு இதை இணையணும். அந்த மாதிரியான கிராஸ் ரூட் கட்டமைப்புல தமிழ் தேசிய பேரவை சார்ந்த எந்த ஒரு கட்சியோ எந்த ஒரு அரசியல்வாதியோ இல்லையான்ற ஒரு கேள்விதான் நீங்க வருது. இப்போ ஒரு ஒரு அடையாளத்துக்கு ஒரு பத்து கட்சி இருக்கிறீங்க நீங்க ஒண்டா, சும்மா உதாரணத்துக்கு சொல்றேன், எக்ஸாக்டா பத்தோ தெரியல, பத்துக்கு கிட்ட கட்சி இருக்கு. இந்த பத்துக்கு கிட்ட இருக்கிற கட்சி ஒரு ஒரு கட்டமைப்பை உருவாக்கி, ஒரு கிராஸ் ரூட் கட்டமைப்பை உருவாக்கி ஒவ்வொருத்தருடைய அமைப்புகளுடைய கலந்துரையாடி கொண்டு வந்து ஒரு கடிதத்தை அனுப்புற அளவுக்கு கூட அரசியல் வறுமை எங்கட இடத்துல இருக்குதான்ற ஒரு கேள்வி இங்க வருது. இதை இயலாம இல்லை, இது இது இதை இவ்வளவு சில பேர் மடத்தனமா கொமெண்ட் அடிப்பீங்க, இவ்வளவு காய்க்கிற நீ செய்வியா? நான் நாங்க வந்து அரசியல் செய்வதற்காக இல்லை, அரசியல்வாதிகள் மக்கள் பிரதிநிதிகள் மக்கள் தேர்வு செய்ததே மக்கள் பிரச்சனைகளை செய்வதற்காகத்தான். அப்ப அரசியலை தங்களுடைய வாழ் வாழ்க்கையாக எடுத்தவர்கள் செய்ய வேண்டிய வேலைகள்லாம் இது. இதை வந்து பொது அமைப்புகள் செய்யணும், இவை அமைப்புகள் செய்யணும்ன்றது வந்து ரெண்டாவது. வேற வழி இல்லாம ஆட்கள் இல்லாம சிவில் அமைப்புகள் உருவாகி அதை செய்து கொண்டிருக்கணும். இப்ப இது இது தொடர்பான ஒரு அரசியல் வறுமையை இது காட்டுதா? இந்த கிராஸ் ரூட் மக்கள் இல்ல கிராஸ் ரூட் கிராஸ் ரூட் நாங்க சொல்றது வந்து அடிப்படையான அரசியலை ஆரம்பித்தல். ஒரு கட்சி ஒன்று ஒன்று இருக்குன்னு சொன்னா அது அடிப்படையான அரசியல் இங்க இல்லாம மேல்தட்டு அரசியல் மட்டும் இங்க இடம்பெற்றுக் கொண்டிருக்கிறதா என்ற ஒரு கேள்வி இங்க வந்திருக்கு. மற்றது இந்த இந்த விளக்கங்கள் மக்களுக்கு இதை கொண்டு போய் சேர்க்க வேண்டிய விளக்கங்கள் எல்லாம் இந்த கடிதத்தில் இருக்கக்கூடிய அம்சங்கள், அது இருக்கக்கூடிய விளக்கங்கள், அது என்ன, ஐநா சபை என்ன, என்ன ஐசிசி என்ன, என்ன ஐசிஜே என்ன, என்ன இந்த சர்வதேச குற்றவியல் நீதிமன்றம் என்ன செய்யும், இந்த குற்றவியல் இதுகள் வந்து தீர்ப்பாயங்கள் எந்த மாதிரி வேலை செய்யும், என்ன புரோட்டோகால்ஸ் அது வேலை செய்யும், சர்வதேச ஆதாரங்களை திரட்டுறதுக்கு என்ன மாதிரியான புரோட்டோகால்ஸை நாங்கள் ஃபாலோ பண்ணுவோம். நாங்கள் சும்மா சாதாரணமாக பார்க்கல, அதெல்லாம் சாதாரணமாக எல்லாம் இந்த சாட்சியங்கள் எல்லாம் எடுக்கல. அது அதுக்கென்ற ஒரு கேமரா ரெசல்யூஷன் இருக்குது, அதுக்கென்ற ஒரு ஆங்கிள் இருக்குது, அதுக்கென்ற ஒரு மைக்கை பயன்படுத்தணும் எல்லாம் அதில் யூஎன் என்ற இதில் கிடக்கு. சும்மா நாங்கள் தேடி போய்க்கலே இருக்குது. அதெல்லாமே ஃபாலோ பண்ணித்தான் நாங்கள் இங்கே ஆதாரங்கள் சேகரிக்கிறோமாண்டா எனக்கு தெரியலை. ஃபோனில் பிடிச்சு கொண்டும் ஆதாரங்கள் ஆதாரங்கள் நாங்கள் சேகரித்து கொண்டு இருக்கோம். அப்போ ஒவ்வொன்றுக்கும் ஒரு புரோட்டோகால்ஸ் இருக்குது. அந்த புரோட்டோகால்ஸை எங்கள் அரசியல் கட்சிகள் எல்லாம் ஃபாலோ பண்ணுதா இல்லையா என்பது தொடர்பான நிறைய கேள்விகள் எங்கள் மத்தியிலே இருக்குது. சில நேரங்களில் இதை பார்த்துட்டு இருக்கிற உங்களுக்கு எரிச்சல் அடை எரிச்சல் அடைய செய்யலாம். நீங்கள் ஒரு கட்சியின் தீவிர ஆதரவாளராக இருக்கலாம், அல்லது ஒரு ஒரு அரசியல்வாதியின் தீவிர ஆதரவாளராக இருக்கலாம். அப்போ உங்களுக்கு இது சில நேரங்களில் நாங்கள் கதைக்கிறது வந்து எரிச்சலை ஊட்டலாம், கோபத்தை ஏற்படுத்தலாம், ஏன் இவன் கதைக்கணும் என்று எதிர்பார்க்கலாம். ஆனால் கிட்டத்தட்ட இன்னைக்கு பதினஞ்சு வருஷம் தாண்டி வந்துட்டுது. அப்ப இன்னும் நாங்கள் ஒரே விஷயத்தை தான் சொல்லி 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 அரசியல் செய்யறமே தவிர எவ்வளவு தூரம் நாங்கள் முன்னகர்ந்து வந்திருக்கிறோம், ஒரு ஒரு பொறிமுறைக்கு எவ்வளவு தூரம் நாங்கள் நகர்ந்திருக்கிறோம் என்று கேட்டா அது மிக சொற்பமாக தான் இருக்கு. அப்ப இது என்ன விஷயம் எங்களை டிராக் பண்ணுது, என்ன விஷயம் எங்களை இழுக்குதுன்றதை நாங்கள் தேட வேண்டிய தேவை எங்களுக்கு இருக்குது. அப்ப ஒவ்வொரு தனிநபரும் ஒரு அரசியல் கட்சியினுடைய ஆதரவாளர், ஒரு அரசியல் அரசியல் வாதியினுடைய அபிமானி என்ற இடத்துல இருந்து கொஞ்சம் எங்களோட மனங்களை விட்டு விலகி வெளியில வந்து இதுல என்ன உண்மையா நடக்கணும், இதுல எங்க பிழை இருக்குது, இது எப்படி திருத்தலாம், இப்படி நாங்க கதைக்கிறதுக்கு காரணமே வந்து இது எப்படி திருத்தலாம்ன்றதுக்காக யாராவது ஒருத்தராவது இதை கதைக்கணும்.
என்றதுக்காக தான் நாங்கள் இதை கதைச்சு கொண்டிருக்கிறோம். இதை இதை திருத்துறதுக்கு என்ன வழிமுறை, இதை ஒழுங்காக்குறதுக்கு என்ன வழிமுறை என்பது தொடர்பாக நாங்கள் தேடணும். அப்படி நாங்கள் தேடாத பட்சத்துல எங்களுடைய அரசியல் தலைவர்களும் அசண்டைனமாகத்தான் இருப்பார்கள். இதை யாருமே கேள்விகள் தானே அனுப்பி விடுவோம், இந்த கடிதத்தை ஐநாக்கு ஐநாக்கு அனுப்பிட்டு அனுப்பிட்டோம்னு சொல்லுவோம். இது ஐநாட்ட என்ன பதில் வரப்போகுது, ஐநாவில் இந்த கடிதத்தின் தாக்கம் என்ன செலுத்த போகுதுன்னா நாங்கள் யோசிக்க மாட்டோம். அதே மாதிரி தான் இந்த நூற்றி பதினஞ்சு அமைப்புன்னே போட்டு விடுவோம், கேட்டா பாப்போம்ன்ற மாதிரியான ஒரு மேம்போக்குத்தன்மை இருக்குது. அந்த அரசியல்வாதிகள் மேம்போக்குத்தன்மை இருக்கக்கூடாது, சீரியஸா இருக்க வேண்டும். அவர்களும் இருக்கிறதுக்கு தயாரா இருக்கணும். ஆனா அவர்களை மேம்போக்காக மக்கள் ஆகிய நாங்கள்லாம் ஆக்கி கொண்டிருக்கிறோமா என்றது ஒரு பெரிய கேள்வியா இருக்கு. அப்ப தேவையான நேரத்துல தேவையான பட்சத்துல அவர்களுக்குரிய ப்ரெஷரை நாங்கள் கொடுத்து கொண்டே இருக்க வேண்டும். அவர்களுடைய வேலையை செய்யறதுக்கான ப்ரெஷர் தான் அது, வேற எதுவுமே இல்லை. இப்ப புதுசா வந்து ஐயோ நீங்கள்லாம் எங்களுக்கு எல்லாம் செய்யணும்ன்றது இல்லை, நீங்க தான் செய்யணும் என்ற மாதிரி. இது உங்களுடைய வேலை, இதை நீங்க சரியா செய்யணும். அதுக்குரிய ப்ரெஷரை நாங்கள் உங்களுக்கு கொடுக்குறோம். ஏன்னா நாங்கள்லாம் உங்களை வாக்கு போட்டு பாராளுமன்றத்துக்கு அனுப்பி இருக்கிறோம். அதில் பாராளுமன்றத்தில் கஜேந்திரகுமார் அவர்கள் பேசுகிற விஷயங்கள் மிகச் சரியான இருக்கிறது என்றதையும் நாங்கள் குறிப்பிட்டு சொல்லிக் கொண்டுதான் இருக்கிறோம். இந்த மாதிரியான விஷயங்கள்ல கொஞ்சம் கவனம் செலுத்தி இன்னும் கொஞ்சம் ஆழமாக மக்கள் மத்தியில் இறங்க வேண்டிய தேவை அரசியலுக்கு இருக்கு. காரணம் என்ன, இப்ப இருக்கிற நிலைமையில வந்து இரண்டு பிரதான கட்சிகள், ஒன்று வந்து தமிழரசு கட்சி, தமிழ் தேசிய கூட்டமைப்பாக இருந்தது, அது இப்ப இல்லை, தமிழரசு கட்சியா இருக்குது. சில வேளைகள்ல இப்ப இப்ப இருக்கிற நிலைமையை பார்க்கல மானும் வீடு முனைஞ்சு வீட்டுக்கு போகலாம், மான் வந்து வீட்டுக்கு போகக்கூடிய சந்தர்ப்பங்கள் இருக்கு, அல்ல மணி மட்டும் வீட்டுக்கு போகலாம் என்ற ஒரு சந்தர்ப்பம் இங்க காணப்படுகிறது. இப்ப இங்கே ஒரு அரசியல் தரப்பு இருக்கு. இஞ்சால இவர்கள் எல்லாரும் ஒன்றாயிட்டோம், சங்குல இருந்து சைக்கிள்ல இருந்து மாம்பழத்துல இருந்து எல்லாருமே இங்க ஒன்றாயிட்டோம். அப்ப இந்த ரெண்டு பிரதான தரப்புகள்லாம் இருக்கு. இதை விட்டா என்பிபி இருக்குது, அர்ஜுனா அணி இருக்குது. இப்ப இந்த இபிடிபி எல்லாம் இப்போ தற்சமயம் கணக்குல இல்லாம இருக்குது. சில வேளைகள்ல மாகாண சபையில அங்க நீங்க மாற்றங்களை ஏற்படுத்தலாம். ஆனா இந்த ரெண்டு பிரதான தமிழ் தேசிய கட்சிகள் தரப்புகளும் வந்து இது ஒரு ஸ்டாண்ட் இருக்குது, இது ஒரு ஸ்டாண்ட் இருக்கு. ஆனா ரெண்டு ஸ்டாண்டும் வந்து ஒரு தெளிவான மக்கள் மத்தியில மக்கள் அரசியல செய்யற ஸ்டாண்டா இருக்கான்றது கேள்விக்குறியாக தான் இருக்கு. அப்ப நாங்கள் கேள்விக்குறிகளை நாங்கள் கேட்டுக்கொண்டே இருக்கணும். அப்பதான் அதுக்குரிய விடைகள் வரும். தயவு செஞ்சு முட்டு கொடுக்காதீங்க, இது சரி என்று முட்டு கொடுக்காங்க, இப்படி சந்திரகுமார்ட்ட இதை இந்த ஒட்டினது சரி என்று சொல்லாதீங்க. இதுல கழிச்சதெல்லாம் விமர்சனங்கள் இருந்தால் அந்த விமர்சனத்தை நீங்க உங்களுடைய தலைவர்களுக்கு முன்வைங்க. இப்படி ஒரு விமர்சனம் இருக்கு, இந்த விமர்சனத்துல நியாயம் இருக்கு, அதை நீங்க உங்களுக்கு சொல்லணும். தனி சுயநபர் விமர்சனங்கள் எல்லாம் திருப்பி இதுக்கு வந்துச்சு, நீ மட்டும் என்ன பெரிய உத்தமனா, நீ மட்டும் திறமா, நான் கஜேந்திர மாதிரி இல்லையே, நான் வந்து மக்களுக்கு சேவையாட போறேன்னு வந்து ஐநா சபைக்கு நான் போயில்லை. அப்ப தனிநபர் விமர்சனங்களை தாண்டி தேவையான விமர்சனங்களை தேவையானவங்களுக்கு முன்வைங்கன்றதான் நாங்கள் அன்பாக கேட்டுக்கொள்கின்றோம். மற்றது எல்லா அரசியல்வாதிகளுக்கும் Poovan Media எப்பொழுதுமே தங்களுக்குரிய சந்தர்ப்பத்தை வழங்கி இருக்கிறது. கஜேந்திரகுமார் அவர்கள் மிக நீண்டமா நீளமான பேட்டி கொடுத்தது பூவன் மீடியாவுக்கு மட்டும்தான். அதே மனதில் வைத்திருந்தால் சரியா இருக்கும். அதே நேரத்தில் சுமந்திரனோ மணிவண்ணனோ அதிகளவான பேட்டிகள் கொடுத்தது, அதிகமான நேரம் பேட்டி கொடுத்தது பூவன் மீடியாவுக்கு தான் என்பதும் எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயமா இருக்கும். எனவே நாங்கள் அரசியல்வாதிகளுக்கான சந்தர்ப்பங்களை, மக்களோட கலந்துரையாடலுக்கான சந்தர்ப்பத்தை நாங்கள் எப்பவுமே வழங்கி கொண்டுதான் இருக்கிறோம். அப்படி வழங்கி கொண்டிருக்கிற Poovan Media இப்படியான விமர்சனங்களை முன்வைக்கல, அதை கருத்தில் கொள்ளுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். எனவே வேறு ஒரு வீடியோவில் நாங்கள் உங்களை சந்திக்கும் வரை தொடர்ந்து எங்களை வீடியோஸை பாருங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.